கருவாயா கருவாயா, கொஞ்சம் வெளியே வாடா கருவாயா.
என்னனே நீ என் வீட்டு பக்கத்து வந்திருக்கிற? நீ என் வீட்டு பக்கத்துல வரவே மாட்டியே, காரணம் இல்லாம எதுக்கு நீ வரமாட்டியே? என்ன விஷயம் சொல்லு.
தடியனே, எங்க அண்ணனுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? அதுக்காக தான் வீடு தேடி வந்திருக்கீங்களா?
கருவாயா, அதெல்லாம் இல்லடா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். எனக்கு ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுடா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பொண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. நானும் பல வருஷமா தொலைவிக்கிட்டு கிடக்குறேன். யாருமே எனக்கு கல்யாணம் பண்ணிக்க முன்னுக்க வர மாட்டேங்கிறாங்க. நீ தான் எப்படியாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் பார்த்துக்க. உனக்கு சும்மாலாம் நீ என்னை கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம். உனக்கு 50,000 ரூபா பணம் கொடுத்துட்றேன்டா. எப்படியாச்சும் எனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சொல்லு. உன் சொந்தக்கார பொண்ணா இருந்தா கூட பரவாயில்ல.
அப்படியா? உனக்கு 42 வயசு ஆயிடுச்சு. இந்த வயசுல பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்குது, பார்த்து முடிச்சுக்கலாம். என்ன சொல்ற? எனக்கு 50,000 ரூபா பேமெண்ட்டை மட்டும் கொடுத்துடணும். உனக்கான கனவு கண்ணியை நான் கூட்டிட்டு வரேன். நீ கவலைப்படாம போனே. 50,000 ரூபாய் எடுத்து வைய, நான் நல்ல பொண்ணா கூட்டிட்டு வரேன் போ.
லூசு கருவாயண்ணே, இவனுக்கு போய் எவன் பொண்ணு கொடுப்பா? நீ கல்யாணத்துக்கு ஒத்துட்டு இருக்கிற, யாரும் உனக்கு பொண்ணு தர மாட்டாங்கன்னே. பெசாட்டு விட்டுரு, பொண்ணெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லி அனுப்புனே. இந்த அண்ணனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? இந்த அண்ணன் மூஞ்சி நல்லால, முகரையும் நல்லால.
இல்ல அவன் கிடக்குறான், அவன் பேச்சை கேட்டு நீ எதுவும் பொண்ணு பார்க்காம விட்டுறாதடா. ஏதோ ஒரு நல்ல பொண்ணு சொன்னியே, கூட்டிட்டு வா தம்பியே. அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும் உனக்கு ஆசை இருக்கா இல்லையா? சீக்கிரம் கூட்டிட்டு வாயா, என் கனவு கண்ணியை நான் பார்த்தே ஆகணும்.
அண்ணே, உனக்கு என்ன லூசு கீசு பிடிச்சிச்சா? இவனை போய் யாருன்னே கல்யாணம் பண்ணிப்பா? இவன் நல்லாவே இல்லை முத.
குட்டி கருவாயா, அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம். பொண்ணு ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. எனக்கு குட்டி கருவாயா, அண்ணன் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்க. உன்னை ஒன்று அப்படிலாம் விட்டுட்டு வந்துட மாட்டேன் பார்த்துக்க. அவன்கிட்ட பேமெண்ட்டை வாங்கிட்டே நீ பாதியிலே இருந்துச்சு ஓடி வந்துரு. அவ்வளவுதான் மேட்ரு, சரியா? அண்ணனுக்காக பொறுத்துக்கல, அப்பத்தால நமக்கு 50,000 ரூபா கிடைக்கும்.
என்ன அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா நான் என்னன்னே பண்ண முடியும்? அவன் கூடலாம் போய் என்னால் வாழ முடியாது. நான் வாழ வெட்டியை வந்து வீட்டில் உட்காந்துக்குவேன் பார்த்துக்க.
குட்டி கருவாயா, அப்படிலாம் நான் உன்னை விட்டுற மாட்டேன். அவன் உன் கழுத்துல தாலி கட்ட மாட்டான். கடைசியிலேயாவது வந்து அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி உன்னை கூட்டிட்டு வந்துடுவேன், சரியா? நீ கவலைப்படாம போ, அண்ணன் இருக்கிறேன். மணமகளே மணமகளே வா வா. தடியனே தடியனே, உன் கனவு கண்ணி வந்தாச்சு, வெளியே ஓடிவானே ஓடிவா. தடியனே, உன் கனவு கண்ணி வந்தாச்சு. பேர் என்ன தெரியுமா? கருப்பாயி. உன் தடியனுக்கும் கருப்பாய்க்கும் ரெண்டு பொத்தமும் சூப்பரா இருக்குமனே. உனக்கு ஏத்த ஜோடி வந்தாச்சுனே.
கருவாயா, என்னடா பொண்ணு ஆம்பளை மாதிரி இருக்குது, கொஞ்சமாச்சும் பொம்பளை மூஞ்சியே கிடையாது, ஆம்பளை மூஞ்சி மாதிரில இருக்குது. இது எப்படா நான் கல்யாணம் பண்ணிக்கிறது?
என்ன உன் முகரைக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயம்னு. இந்த அக்கா எவ்வளோ அழகா இருக்கிறாங்க. எனக்கு என்ன, இந்த அக்கா விட்டா உனக்கு கல்யாணமே நடக்காது.
ஐயோ விட்டுருங்க, அவருக்கு பிடிக்கலன்னா நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன். உங்களை நேசிச்சு தான் நான் வந்தேன், நீங்க இப்படி சொல்லிட்டீங்க.
கருப்பாயி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. கொஞ்சம் உன் மூக்குல இருக்க சளியை மட்டும் தொடச்சிக்க. என்ன அம்மாட்ட காமிக்கணும்ல உன்னை. அம்மா அப்படியே பார்த்தாங்கன்னா அப்ப அம்மா கூட பிடிக்காம போயிடும்.
சரிங்க அத்தா, உங்க அம்மாவை கூப்பிடுங்க. என் அழகை பார்த்தா கண்டிப்பா உங்க அம்மா ஒத்துக்குவாங்க.
ஐயோ, அத்தான்லாம் கூப்பிடுறாளே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்னாடி யாரும் என்னை இப்படி கூப்பிட்டதே கிடையாதும்மா. எம்மா எம்மா, ஓ மருங்கால அழகி மருமகளை வந்து பாருமா, வந்து பாரு, வா வா. எம்மா, உன் மருமக எப்படி இருக்கா? அழகா இருக்காளா? இதான் நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமக. நல்லா பேச்சு வச்சு பழகிக்க என்ன, அப்பதான் நாளை மணி உனக்கு சோறு போட சொல்லுவா. இல்லைன்னா கஞ்சி ஊத்த மாட்டேன் பாத்துக்க உனக்கு.
ஐயய்யா, இது என்ன மூஞ்சி? இந்த மூஞ்சி விளங்கவே இல்லையேடா. இது என்ன ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரில இருக்குது. இது போய் ஒரு மூஞ்சின்னு இது வேற அழகு வேற காட்டுறியாக்கோ. ஏடா இது பொண்ணா இல்லை ஆம்பளையானே தெரியலையேடா. இது வேற என் வீட்டுக்கு மருமகளை வேற வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியாக்கோ. பேசாட்டு போ, உன் அழகுக்கு நல்ல பொண்ணாவே கிடப்பாடா. ஏ, இதை விட உனக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணுமா? நீ இப்படியே உன் மகனை உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உன் மகனுக்கு 42 வயசே ஆகிப்போச்சு. இன்னமே உன் மகனை கல்யாணம் பண்ணிக்கோ. பேசாட்டி இதை பிடிச்சி கட்டி வச்சு திரிக்க. வீட்டுக்கு வந்த தேவதையே வேணான்னு சொல்லாதீங்க. அந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கு, உன்னை விட அந்த பொண்ணு அழகாத்தான் இருக்குது. பேசாட்டு கட்டி வச்சுக்கோங்கப்பா, அவ்வளோதான் சொல்லுவேன். என்னமோ பண்ணிக்கங்கப்பா, எனக்கு ஒன்றும் அது மூஞ்சி விளங்கவே இல்லை. அது மூக்கில் சளியை விட்டுக்கிட்டு இது பொண்ணா அது? இது கையில் ஆக்கி போட்டுலாம் நான்லாம் சாப்பிட முடியாதுப்பா. இது மூஞ்சி முகரையும் பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்குது. நீ வேணா கல்யாணம் பண்ணி நீயே தனியாக வச்சுக்கடா, எனக்கு வேணாப்பா.
அத்தை, இப்படி சொல்லாதீங்க அத்தை. நான் உங்க வீட்டு மருமகளை வர போறவ. இப்படி சொன்னீங்கன்னா நாளைக்கு எப்படி நம்ம சேர்ந்து இருப்போம் சொல்லுங்க.
எம்மா, அவளை அப்படி திட்டாதம்மா. அவ தான் என் உயிர்னு நான் வந்துட்டேன். இதுக்கு மேல அவளை என்னை விட்டு விலகவே முடியாது.
என்னம்மா பண்ணி தொலைங்க. என்ன உன் கல்யாணம் சக்ஸஸ் ஆக போதுனே, எனக்கான பேமெண்ட்டை கொடு. பொண்ணை பார்த்து கொடுத்துட்டேன்ல, 50,000 ரூபாயிடு, 50,000 ரூபாயிடு.
கருவாயா, ரொம்ப சந்தோஷம்டா. நேத்து தான் சொன்னேன், அடுத்த நாளே பொண்ணை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிட்டேன். அதுவும் இல்லாம இப்படி ஒரு கருப்பு அழகு தேவதையை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிற, ரொம்ப சந்தோஷம்டா. இந்தாடா உனக்கு பணம். இனி யாரு கிராமத்துக்குள்ள கல்யாணம் ஆகாத பையன் வெட்டி பையன்லாம் என்னை கூப்பிட மாட்டானுங்க.
குட்டி கருவாயா, எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடி வந்துடுறா சரியா?
அழகூரை பூத்தவளே, என் அடியோடு சாச்சவளே.
சரிங்க, நீங்க பாட்டு பாடிட்டே இருங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்ன எனக்கு மணி ஆயிடுச்சுங்க. நீங்க இருங்க அத்தா, நான் போயிட்டு வரேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதான் என்ன? என்ன அவசரம், என்ன அவசரம் சொல்லு கருவாச்சியே.
சரிங்க அத்தா, எனக்காக பாடினது போதும், நான் கிளம்புறேன். என்ன?
இருமா இருமா, கொஞ்ச நேரம் அந்த ஆத்தங்கரை பக்கத்து போய் உட்காந்து பேசிட்டு வருவோமா. நம்ம மனசு விட்டு பேசினா நிம்மதியா இருக்கும்ல. கொஞ்ச நேரம் வாமா. இதோ பாரு கருப்பாயி, இப்பதான் நம்ம வர லாஸ்ட் டைமா இருக்கணும் இந்த ஆத்தங்கரைக்கு. இதுக்கு மேல நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இங்க வரணும். நம்ம கணவன் மனைவியா தான் இங்க வரணும், சரியா? நீ அது வரைக்கும் பொறுமையா காத்திரு. சீக்கிரம் உன் கழுத்துல தாலி கட்டிடுவேன். நான் தாலி கட்ட மாட்டேன்னு நினைச்சு நீ விபரீத முடிவெல்லாம் எதுவும் எடுத்துக்க கூடாது, சரியா?
அத்தா அதெல்லாம் இருக்கட்டும் அத்தா, அங்கிட்ட ஏதோ ஜூஸ் கடை இருக்கு போல. ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுங்களே ப்ளீஸ் அத்தா.
<laughs> கிறுக்கு பயமில்ல, நான் என்ன பேசுறேன் நீ என்ன சொல்ற? உனக்கு தானே ஜூஸு, மாமே வாங்கிட்டு வரேன், உக்காந்துரு. கிறுக்கு பயமில்ல.
ஐயோ, இந்த குண்டது நான் எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே. பேசாட்டு அந்த ஜூஸைவாவது குடிச்சிட்டு இங்கேருந்து ஓடிடணும் எப்படியாச்சும்.
கருப்பாயி, ஒரு ஜூஸ் தான் வாங்கியிருக்கிறேன். நான் முதல்ல குடிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ குடி. என்ன இப்படி நம்ம ஷேர் பண்ணி குடிக்கலாம்.
ஐயோ, இவன் எச்சி வச்சு குடிச்சு புட்டானே, நான் எப்படி இந்த ஜூஸை வாங்கி குடிப்பேன்? எப்படியா சொல்லி காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கணும்.
கருப்பாயி, இந்த நீ கொஞ்சம் ஜூஸ் குடி, நான் கொஞ்சம் குடிச்சிட்டேன். என்னம்மா இந்த புடி. ஐயோ மன்னிச்சிருமா, தெரியாம சிந்திட்டேன், மன்னிச்சிரு என்ன.
அத்தா, எனக்கு இப்ப ஜூஸ் வேணாம் அத்தா, ஒரு மாதிரியா இருக்கத்தா. கொஞ்ச நேரம் நான் நின்னுக்கவா? அப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் எனக்கு.
ஐயோ, எப்படியா தப்பிச்சிடணும். பேசாட்டி உன்னை தண்ணிக்குள்ள எச்சி விட்டு ஓடிடுவோம்.
அடு அடு அடு, என்ன குதி குதிச்சு ஓடுறாடா இவ, பொம்பளையா ஆம்பளையான்னு தெரியல, இந்த குதி குதிச்சுட்டு ஓடுறா. அடு பாவி, சேலையை வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஓடுறாளே, இவ பொம்பளையா ஆம்பளையானே தெரியல. இந்த கருவாய் எதை என்னை ஏமாத்திட்டானோ, அவனை வச்சுக்கிறேன்.
வாங்க வாங்க, ரைஸ் ஆம்லெட் கடை, வாங்க வாங்க ரைஸ் ஆம்லெட். இந்த கிராமத்துல புதுசா போட்டிருக்கேன் வண்டியில, எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுங்கம்மா. ரைஸ் ஆம்லெட், வாங்க வாங்க.
ஏ கருவாயா, ரைஸ் ஆம்லேட்னா இந்த முட்டைக்குள்ள சோறு இருக்கும்ல, அதுதானே? நான் டிவில எல்லாம் பார்த்துருக்கேன், முத தடவை இப்பதான் நேர்ல பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் குடுடா.
ஆ, உனக்கு ஓசியில கொடுப்பாங்க. ஓசியில தான் கொடுக்க முடியாது. இதோட விலை ஒன்று 200 ரூபாய். வேணும்னா காசை கொடுத்துட்டு வாங்கிக்கக்கா, இல்லைன்னா தர முடியாது பார்த்துக்க.
என்னடா கருவாயா, 200 ரூபாங்கிறது அதிகமான விலையா இருக்கே. ஒரு 50 ரூபாய்க்கு கொடுக்க முடியுமா? 50 ரூபாய்க்குனா நான் வாங்கிக்கிறேன்ல.
ஏ கருவாயா, எனக்கு ஒரு ரைஸ் ஆம்லேட் குடுறா. அது தின்னு ரொம்ப நாள் ஆச்சு. ஏதோ ஜப்பான்ல எல்லாம் அது போடுவாங்களாம்லே, அது எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என் மகன் ஒரு தடவை வாங்கி கொடுத்துருக்கேன்டா, எனக்கு ஒன்று குடுறா சாப்பிட்றதுக்கு. 200 ரூபாலாம் கொடுக்க முடியாது, 50 ரூபாய்க்கு கொடு. என்ன 50 ரூபாய்க்குனா ஒரு பீஸ் கூட தர மாட்டேன். 200 ரூபா கொடுத்தா தரேன், இல்லைன்னா கடைங்க. 200 ரூபா முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட உட்காருங்க பார்த்துக்கங்க. அடே திருட்டு பயலே, என்னது இது? ஏதோ ரைஸ் எக்குன்னு சொல்லிப்புட்டு இதில் வெறும் முட்டையும் வெறுஞ்சோறையும் வச்சு கொடுத்துருக்குற. இந்த முட்டையும் வெறுஞ்சோறும் 200 ரூபாவாடா உனக்கு? இதுக்கு பேர் தான் உங்கள் ஊரில் ரைஸ் ஆம்லேட்டாடா லூசு பயலே.
ஐயோ, எனக்குலாம் இது வேணாப்பா. இந்த முட்டையும் சோறையும் திங்கிறதுக்கு நான் 200 ரூபா கொடுத்து சாப்பிடணுமா? இது இருந்தால் நான் 10 முட்டை 20 முட்டை கூட வீட்டில் செஞ்சு சாப்பிடுவேன். ஒழுங்கா காசு குடுறா.
அதெல்லாம் முடியாதுக்கா, கொடுத்தது கொடுத்ததுதான், கடைசி வரைக்கும் அதெல்லாம் தர மாட்டேன். ஏன்னா தின்னுட்டு போங்க, இல்லைன்னா கொட்டிட்டு போங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். திருட்டு பயலே, உனக்கு அந்த காசு நிலைக்கவே நிலைக்காதடா. வெறுஞ்சொத்தி முட்டையும் குடிச்சு புட்டு ரைஸ் ஆம்லேட்டா ரைஸ் ஆம்லேட்டு. ஏன் பாட்டியே, நான் கடையில் என்ன போட்டிருக்கேன்? ரைஸ் ஆம்லேட்டுன்னு தான் போட்டிருக்கேன். அரிசி சோறும் ஆம்லேட்டு போட்டு கொடுத்துப்புட்டேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒன்று எதிர்பார்த்து வந்தீங்கன்னா அதை நான் கொடுக்க முடியுமா என்ன?
ஏலே கருவாயா, வந்துட்டடா.
என்ன தடியனே, இந்நேரம் உனக்கு கல்யாணம் ஆயிருக்கும்னு நினச்சேன், இப்படி வந்து நின்றுட்டு இருக்கிற?
ஏலே, பொண்ணால பார்த்து வச்சிருக்க பொண்ணு, அவ என்னை தண்ணிக்குள்ள ஏத்தி விட்டு குதிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டாடா. சேலையை வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஓடுறா. அவ ஆம்பளையா பொம்பளையா உண்மையை சொல்றா? ஆத்தாடி ஆத்தா, அவ ஓடுறத பார்த்தா ஒரு பொம்பளை ஓடுன மாதிரியே எனக்கு தெரியலையே.
என்ன, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஆம்பளை குணம் இருக்குனே, அதனாலதான் உனக்கு எத்தி விட்டு போயிருச்சு போல. உன்னை பிடிக்கலையாட்டிருக்கு அந்த பொண்ணுக்கு, அதனாலதான் போயிருச்சு போல.
ஏ அப்ப பரவாயில்லடா, என்னோட பணத்தை கொடு ஒழுங்கா. என்னோட பணத்தை கொடுக்கல அவ்வளவுதான். என் பணத்தை வச்சுதான் இந்த வண்டியை வச்சிருக்கிறியா? அப்ப நீ என் பணத்தை கொடுக்க வேணாம், இந்த வண்டியை விட்டு வெளியே போ. இந்த கடையை அப்படியே நான் எடுத்து நடத்திக்கிறேன், வெளியே போடா.
என்னன்னே இப்படி சொல்லிவிட்ட? இந்த கடையை நீ வச்சுக்கிட்டேன்னா நான் எப்படி பொழப்பு நடத்த முடியும்? என்னன்னே இப்படி சொல்ற? சரி சரி, இந்த கடையை நீயே வச்சுக்கப்போ.
ரொம்பலாம் ஃபீல் பண்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காத, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல்.
என்ன, என் வண்டியை பத்திரமா பாத்துக்க என்ன?
விடு, ஏறோ கட்ட என் வண்டியை எடுத்துட்டு வந்த. ஏ தடிமட்டு பையில, என் வண்டி அங்க இங்கேயும் தொலைவிக்கிட்டு இருக்கிற நீ எடுத்துட்டு வந்து சோத்தை போட்டு வித்துக்கிட்டு இருக்கியா? உனக்கு என்ன தைரியம் இருந்தா அடுத்த வண்டி எடுத்துட்டு வந்து சோத்தை போட்டு வித்துக்கிட்டு இருப்ப? ஏண்டா ஊம குசுபா, எதுக்குடா இப்படி பொழிக்கிறீங்க? அடுத்த வண்டி எடுத்துட்டு வந்து திருடிட்டு நீ எல்லாம் ஒரு நல்லா இருப்பியாடா? என்னது ஓ வண்டியா? கருவாயனோட வண்டியை பிடிச்சிக்கிட்டு ஓ வண்டிங்கிறியா? கருவாயன் இப்பதான் இந்த வண்டியை என்கிட்ட கொடுத்துட்டு போனான், ஒழுங்கா இறங்கி போடா, சும்மா போயே சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமா, அவன் இந்த மாதிரி வண்டி வாங்குற அளவுக்கு அவன்கிட்ட பணமா வச்சிருக்க போறியா? லூசு பயலே, ஒழுங்கா இறங்கி போடா, அது ஏன் வண்டி. இந்த வண்டிக்கு புக்கு லைசன்ஸ் எல்லாம் இருக்கு, எடுத்து காட்டி அவன் மூஞ்சில கறியை பூசி போடுவியா? ஒழுங்கா இறங்கி போடா. ஐயோ, அப்போ ஓ வண்டியா? அப்போ என் பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.